இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 9ஆம் தேதி விஜய் பொதுக்கூட்டம். உப்பளம் மைதானத்தில் பணிகளை துவக்கிய தவெகவினர். 100 நாள் வேலை வழங்காததை கண்டித்து திருபுவனையில் பொதுமக்கள் சாலை மறியல். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு. கரூர் சம்பவத்திற்கு பின்னர் புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்டு மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மேலும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள புதிய துறைமுக வளாகத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றுவது உள்ளிட்ட பணிகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்வையிட்டு தீவிரப்படுத்தியுள்ளார். தவெக சார்பில் இன்று 5ஆம் தேதி அக்கட்சியின் தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டு அக்கட்சியினர் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காவல்துறை டிஜிபியிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி விஜயின் ரோட் ஷோவிற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மேலும் ரோட் ஷோ நடத்துவதற்கு பதிலாக மக்கள் சந்திப்பு நடத்தவும் காவல்துறை தவெகவினருக்கு அறிவுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து வரும் 9ஆம் தேதி புதுச்சேரி புதிய துறைமுகத்தில் மக்கள் சந்திப்பு நடத்த அனுமதி அளிக்க கோரி தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் தேர்தல் தொகுதி மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மீண்டும் மனு அளித்தனர். இதனையடுத்து நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள புதிய துறைமுக வளாகத்தை பொதுச் செயலாளர் ஆனந்துடன் காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி தொடர்பாக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சந்தித்து பேசினார். தொடர்ந்து வெளியே வந்த ஆனந்த் வரும் 9ஆம் தேதி நடிகர் விஜய் புதுச்சேரி வருகை தருவது உறுதி என்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசவுள்ளதாகவும் தகவல் தெரிவித்தார். பின்னர் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள புதிய துறைமுக மைதானத்தில் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்துவது மற்றும் மைதானத்தை பொக்லைன் இயந்திரம் மூலம் சமப்படுத்தும் பணிகளை ஆனந்த் பார்வையிட்டு தீவிரப்படுத்தியுள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தவெக தலைவர் நடிகர் விஜய் புதுச்சேரிக்கு வரவுள்ள நிலையில் அவரை புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றியுள்ள தமிழக பகுதியைச் சேர்ந்த தவெகவினர் மற்றும் அவரது ரசிகர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் வருவார்கள் என எதிர்பார்ப்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் காவலர்கள் QR scan code மூலம் குறிப்பிட்டவர்களை மட்டுமே அனுமதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அறிவுலக மேதை அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடும் தருணத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் தனது முன்னோடி தலைவர்களில் ஒருவரான அவருக்கு தனது புகழஞ்சலியை நெஞ்சார்ந்த நினைவஞ்சலியாக சமர்ப்பிக்கிறது. தனி மனிதன் தன் கடுமையான உழைப்பாலும் நேர்மையான சிந்தனையாலும் உலகின் சிறந்த தலைவர்களில் ஒருவராக உயர முடியும் என்று சாதித்து காட்டியவர் டாக்டர் அம்பேத்கர். சமூக சிற்பி, பொருளாதார நிபுணர், தத்துவ ஞானி, கல்வியாளர், பேராசிரியர், பெருந்தகை, வழக்கறிஞர் என்ற பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் அவர். இந்தியாவை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் இருந்து விடுவிக்க வெள்ளையனே வெளியேறு என்று நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி வைத்த முழக்கத்திற்கு அடித்தளம் அமைத்து தந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்ற தூண்களில் ஒருவராக அவர் விளங்கினார்.
இந்திய நாட்டை 75 ஆண்டுகளாக வழிநடத்தி அதன் சமூக பொருளாதார கல்வி வளர்ச்சிக்கு காரணமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தையும் அவரே ஆவார். சமமற்றவர்களுக்கு சமமற்ற அணுகுமுறை என்ற அரிய தத்துவத்தின் மூலம் நாட்டிலேயே சமூக நீதி பரவ காரணமானவர். அவரை நினைவு கூறும் இந்நாளில் இந்திய அரசும் மத்திய அரசுகளும் அவரது கொள்கைகளை பின்பற்றி இந்நாட்டில் கூட்டாட்சியை நிறுவி நாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்க மேலோங்க பாடுபட வேண்டுமாய் puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் வேண்டிக் கொள்கிறது என தெரிவித்துள்ளார். puducherry Madagadipattu Sri Manakula Vinayagar சட்டக் கல்லூரியில் சட்ட நாள் விழா அரசியலமைப்பு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் PN Prakash சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமையேற்று உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இவ்விழாவில் விழுப்புரம் மாவட்ட குற்றவியல் முதன்மை அரசு வழக்கறிஞர் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு சட்ட நாளின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு விளக்கினார். இவ்விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் PN Prakash இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரலாற்றையும் அதன் உருவாக்கத்தின் பயணத்தையும் விரிவாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். நமது இந்திய தேசத்தில் மக்கள் மதம், இனம், மொழியால் வேறுபட்டு இருந்தாலும் ஒற்றுமையாக இந்தியர்கள் என்ற உணர்வோடு வாழ்ந்து வருகிறோம் என்றால் அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் ஒரே காரணியாக இருக்கிறது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தை விளக்கினார். நமது அண்டை நாடுகள் தங்களது அரசியலமைப்பு சட்டத்தை பலமுறை திரும்ப பெற்று புதிய புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி செயல்படுத்தி இன்று வரை அந்நாட்டு மக்கள் அமைதியான சூழல் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் இந்திய நாடு கடந்த 75 ஆண்டுகளாக அரசியலமைப்பு சட்டத்தை ஒருமுறை கூட திரும்ப பெறாமல் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை ஆதாரங்களுடன் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அதன்பின் சட்ட நாளை முன்னிட்டு சட்ட மாணவர்களுக்கு நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் வின்சென்ட் அற்புதம் நன்றியுரையாற்றினார். puducherry முத்தியால்பேட்டை மார்க்கெட் உட்புற பகுதியில் உள்ள காய்கறி பழம் விற்கும் பகுதியில் மார்க்கெட் இரண்டாவது மாடியில் உள்ள தொங்கு ஸ்லாப் பகுதி சேதமடைந்து திறந்தவெளி பகுதியில் பழம் விற்கும் பெண் வியாபாரி அருகே உடைந்து விழுந்துள்ளது. திறந்தவெளி பகுதியாய் இருப்பதால் வெயிலுக்காக தார்பாய் கட்டி இருந்ததால் தலையின் மேல் விழாமல் தார்பாயில் சேதமடைந்த பகுதி விழுந்துள்ளது. பழம் விற்கும் பெண்மணிக்கு கழுத்து பகுதி, கை விரல்களில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இச்சம்பவம் கேள்விப்பட்ட முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா டி சரவணன் அவர்கள் உடனடியாக மார்க்கெட் பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட பழம் விற்கும் பெண் வியாபாரியிடம் நலம் விசாரித்தார். மேலும் மார்க்கெட் பகுதியில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளுக்கும் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரிடம் மார்க்கெட் பகுதியில் உள்ள குறைகளையும் இன்னல்களையும் தெரிவித்தனர். இதை கேட்டறிந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளையும் அழைத்துக் கொண்டு puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்களை puducherry நகராட்சி அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தார்.
இம்மனுவில் வியாபாரிகள் தெரிவித்த 3 முக்கிய கோரிக்கைகள்: மார்க்கெட் பகுதியில் உள்ள பழுதடைந்த பகுதிகளை உடனடியாக சீரமைத்து தருதல், கட்டண கழிப்பிடத்தில் கூடுதலாக பணம் வசூலிப்பதை தடுத்தல் மற்றும் மார்க்கெட்டில் திருடு போவதை தடுக்க கூடுதல் காவலாளிகளை நியமித்து பொருட்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தல் ஆகிய 3 முக்கிய கோரிக்கைகளை அடங்கிய மனுவை நகராட்சி ஆணையரிடம் அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் இப்பணிகளை விரைந்து முடித்து தருவதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் தொகுதியின் திமுக அவைத்தலைவர் எழிலன், தொகுதி செயலாளர் சௌரிராஜன், பாபு, பிரகாஷ், சந்துரு, பாஸ்கர், ஜீவா மற்றும் மார்க்கெட் வியாபாரிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அரியூர், புதுச்சேரி இந்திய கல்வி அமைச்சகம் மற்றும் AICTE அவர்களால் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2025 சாஃப்ட்வேர் பதிப்பின் கிராண்ட் ஃபினாலே நடத்தும் ஹோஸ்ட் இன்ஸ்டிடியூட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு 2025 டிசம்பர் 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. மாணவர்கள் அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள், தொழில்துறை மற்றும் சமூக அமைப்புகள் வழங்கும் உண்மை சவால்களுக்கு தொழில்நுட்ப தீர்வுகளை உருவாக்க செயல்படுத்தும் இந்தியாவின் மிகப்பெரிய புதுமை இயக்கங்களில் ஒன்றாக SIH திகழ்கிறது. ஒரே கல்லூரியைச் சேர்ந்த 6 உறுப்பினர்கள் கொண்ட கட்டாய அணி கட்டமைப்பு, கல்லூரி தளத்திலிருந்து தேசிய மட்ட கிராண்ட் ஃபினாலே வரை பல நிலை தேர்வுகள் மற்றும் வெற்றி பெறும் அணிகளுக்கான பரிசுத் தொகை, தொழில்நுட்ப வணிக ஆதரவு ஆகியவை அடங்கும். ஹோஸ்ட் சென்டராக SVCETக்கு 4 முக்கிய பிரச்சினை அறிக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதிலிருந்தும் தேர்வான அணிகள் இச்சவால்களுக்கான முன்மாதிரிகளை உருவாக்க 36 மணி நேரம் தொடர்ந்து பணியாற்ற உள்ளனர். இந்த தேசிய அளவிலான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நடத்தும் வாய்ப்பு கிடைத்ததில் பெருமை கொள்கிறோம் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுமைமிக்க மாணவர்கள், அமைச்சக பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொள்ளும் இந்நிகழ்விற்காக சிறந்த உள்கட்டமைப்பு, தொழில்நுட்ப வசதிகள், வழிகாட்டல் மற்றும் உற்சாகமான சூழலை வழங்கும் தங்கள் அர்ப்பணிப்பை கல்லூரி உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொள்வதால் நமது கலாச்சார பகிர்வு இந்த போட்டிகளின் மூலம் வலுவடைகிறது. ஏறத்தாழ 20 குழுக்கள், 120 மாணவ மாணவியர்கள் மற்றும் 20 பேராசிரியர் பெருமக்கள் இந்த போட்டியில் பங்கு கொள்கிறார்கள். அனைவரும் தேவையான உபகரணங்கள், தடையில்லா இன்டர்நெட் வசதி, உணவு வசதி, தங்கும் வசதி மற்றும் யோகா வசதி நமது பொறியியல் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தின் 142வது கிளையை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழகம், புதுச்சேரி மற்றும் பெங்களூரை சேர்த்து 141 கிளைகளுடன் வசந்த் அண்ட் கோ நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி உள்ளிட்ட வீடு மற்றும் கடைகளுக்கு பயன்படுத்தும் பல்வேறு மின்னணு சாதன பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. 48 ஆண்டு காலம் அனுபவம் கொண்ட இந்த நிறுவனம் மக்களின் தேவையை அறிந்து அதற்கேற்ப பொருட்களை வழங்குவதும் எல்லா கிளைகளிலும் சேர்த்து ஒரே இடத்தில் கொள்முதல் செய்வதும் இந்நிறுவனத்தின் வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் இன்று 3 மாடிகள் கொண்ட வசந்த் அண்ட் கோவின் 142வது கிளை புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலை புதிய பேருந்து நிலையம் எதிரே அமைக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார், காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவரையும் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வினோத் வசந்தகுமார் வரவேற்று முதல் விற்பனையும் துவக்கி வைத்தார். இன்று புதுச்சேரியில் துவக்கப்பட்ட வசந்த் அண்ட் கோ கிளையில் பல்வேறு தள்ளுபடிகள் மற்றும் சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பொருட்களை வாங்க குவிந்தனர். சாலை விபத்தில் காயமடைந்த வீராம்பட்டினத்தை சேர்ந்தவர்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு நிவாரணம் வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினத்தை சேர்ந்த 20 பேர் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவிற்கு சென்று புதுச்சேரி திரும்பும் வழியில் அவர்கள் வந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய அவர்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி மருத்துவ செலவிற்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ஜீவா, ஜெயக்குமார், ஐஸ் ரவி, கோபி, பன்னீர், ஏழுமலை, சுந்தர், அன்பு, மணி, செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள பொதுமக்களின் செல்போன்களுக்கு சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நல்லவரா அல்லது அவர் நல்லவரா இல்லையா என கேட்டு வரும் வாய்ஸ் ரெக்கார்ட் தங்கள் சார்பில் வெளியிடப்பட்டது அல்ல என்றும் ஜோஸ் சார்லஸ் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி மக்களுக்கு குழப்பம் விளைவிக்க இது எதிர்க்கட்சி அல்லது ஆளும் கட்சியின் சதியாக இருக்கலாம் எனவும் அழைப்பு வரும் எண்ணை விரைந்து தடயம் செய்து இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும் என JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக பொதுமக்களுக்கு முன்பின் தெரியாத எண்களில் இருந்து அழைப்புகள் வருவதாகவும் அவ்வாறு வரும் அழைப்புகளில் புதுச்சேரியில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சமூக சேவை பிடித்துள்ளதா, அப்படி பிடித்திருந்தால் எண் 1 அழுத்தவும், பிடிக்கவில்லை என்றால் எண் 2 அழுத்தவும் என்ற அழைப்புகள் வருவதாக காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இப்புகார் குறித்து அறிந்த JCM மக்கள் மன்றத்தினர் இந்த செல்போன் அழைப்புக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிவித்தனர். இந்த நிலையில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றினை அளித்தார். அதில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் குறித்து பொதுமக்கள் செல்போன்களுக்கு வரும் அழைப்பு தங்களை சார்ந்தது அல்ல என்றும் இது அவர் பெயரை களங்கப்படுத்தும் விதமாகவும் பொதுமக்கள் இடையே குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் மர்ம நபர்கள் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டுள்ளதாகவும் அழைப்பு வரும் எண் எங்கிருந்து வருகிறது என தடயம் செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பொதுமக்களை தொலைபேசி மூலமாக அழைத்து சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பெயரை தவறாக பயன்படுத்த நினைப்பது எதிர்க்கட்சி அல்லது ஆளுங்கட்சியாக கூட இருக்கலாம் என ரீகன் ஜான்குமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பந்தம்
இல்லை சார், அதான் எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அதான் சார் என்ன சொல்றாங்கன்னா, அது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த புதுசா பொதுவா இப்போ இந்த ஒரு 3-4 நாட்களாகவே எங்க மன்றத்தின் சார்பா இந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக தான் இந்த போலி மருந்து இருக்குல்ல, ஒரு தொழிற்சாலை சம்பந்தமா மிகப்பெரிய போராட்டம் எங்க நிறுவனத்தின் மூலம் நடக்குது.
இல்லைங்க சார்.
எல்லா தொகுதி மூலியமா அதை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த போன் கால்ஸ் வருது. இப்போ அந்த போன் கால்ஸ் வருது. அது என்னன்னா, இந்த தொழிற்சாலை சம்பந்தமான இந்த போராட்டங்களை முன்னெடுத்தது இவரோட தலைமையிலையும் ரமேஷ் தலைமையிலையும் பெரு அளவில் எங்க நிறுவனத்து கண்ணபிரான் சார் தலைமையிலும் எல்லா தொகுதியிலுமே இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறமே இந்த நிகழ்ச்சி போகுது. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பத்தி திசை திருப்பத்துக்காக செஞ்சா எதுக்காக இருக்கலாம். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சியா இருக்கலாம், இல்ல எதிர்கட்சியா இருக்கலாம், அந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட நபர்களை கூட செஞ்சிருக்கலாம்ல. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல. இது நீதியா அந்த எண்ண குறிப்பிட்டு தான் அந்த புகாரை கொடுத்துருக்கிறோம். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த எண் கொண்ட நபர்கள் மீது சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கும்ன்றத எங்க தலைவர் மூலியமா அந்த புகார் கொடுத்துருக்கிறோம். மேலும் அந்த எண் சம்பந்தப்பட்ட நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர் சம்பந்தமா நீதிமன்றத்துல அவர் மீது அவதூறு வழக்கு போடுறதுக்கு நாங்க தயார் பண்ணிக்கிறோம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப எஸ்ஐஆர் விண்ணப்ப படிவத்திலிருந்து அந்த நம்பரை தான் நீங்க கேட்டு வாங்கி அதுல இருந்து தான் போன் கால் பண்றீங்க. மத்திய தான் வந்து காமராஜர் நகர் தொகுதி.
இல்ல சார், இது தவறான கருத்து.
இல்லை சார், அது தப்பான விஷயம்.
இது நாங்கன்றதே கிடையாது.
ஏற்கனவே மருத்துவ கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், இது நாங்கன்றதே கிடையாது. நீங்க அந்த ஆடியோவை நல்லா கேளுங்க. நான் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேசுகிறேன் அப்படின்னோ, இல்ல நான் ரீகன் பேசுகிறேன் அப்படின்னா இல்ல. ஒரு தனிப்பட்ட பொது நம்பர்ல இருந்து ஒரு அழைப்பு வருது. அந்த அழைப்புல அவரை பத்தி கருத்து சொல்லுங்கன்னு கேட்க.
100 நாள் வேலை வழங்காததை கண்டித்து திருபுவனையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் எம்எல்ஏ அங்காளன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். புதுச்சேரி திருபுவனை கிராம பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதியில் 100 நாள் வேலை மற்றும் பல மாதங்கள் கடந்து செய்த வேலைக்கு ஊதியம் வழங்காததை கண்டித்து பயனாளிகள் நேற்று திருபுவனை 4 வழி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருபுவனை தொகுதியில் மொத்தம் 9 கிராம பஞ்சாயத்துகள் உள்ளது. மத்திய அரசின் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஆண்டுதோறும் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு 100 நாட்கள் வேலை வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் புதுச்சேரி முழுவதும் கடந்த 4.5 ஆண்டுகளில் உறுதி அளித்தவாறு 100 நாள் வேலை வழங்கப்படவில்லை. கடந்த ஜூன் மாதம் தொடங்கி திருபுவனை கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு 9 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து 6 மாதங்களாக வேலை வழங்கப்படவில்லை. பணி செய்த 9 நாள் வேலைக்கான ஊதியமும் 6 மாதங்களாக வழங்கப்படவில்லை. திருபுவனை தொகுதி முழுவதும் அனைத்து கிராம பஞ்சாயத்துகளிலும் இந்த நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் 100 நாள் வேலை மற்றும் ஊதியம் வழங்காததை கண்டித்து திருபுவனை கிராம பயனாளிகள் நேற்று காலை 10:30 மணி அளவில் திருபுவனை மேம்பாலத்திற்கு கீழே இந்திரா நகருக்கு எதிரே 4 வழி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருபுவனை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது போராட்டம் குறித்து போலீசார் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். காலை 11:30 மணிக்கு தொகுதியின் எம்எல்ஏ அங்காளன் மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக இளநிலை பொறியாளர்கள் ராமகிருஷ்ணன், அஸ்வின், பணி ஆய்வாளர் கிராம ரோஸ்கர் சேவத் தேவி ஆகியோர் அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். 100 நாள் வேலை சரிவர வழங்கப்படுவதில்லை. கடந்த ஜூன் மாதம் 9 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 6 மாதங்களாக வேலை வழங்கப்படவில்லை. வேலை செய்த ஊதியத்தை 6 மாதங்களுக்கு மேலாக வழங்கவில்லை என புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் எம்எல்ஏ அங்காளன் பேசும்பொழுது, அதிகாரிகளை எனது தொகுதியில் அனைத்து கிராமத்திலும் 100 நாள் வேலை திட்ட பணி முற்றிலும் தோல்வி அடைந்துள்ளது. எங்களால் மக்களுக்கு பதில் சொல்லவே முடியவில்லை. எனவே மீதமுள்ள நாட்களில் தொகுதி முழுவதும் அனைத்து கிராம மக்களுக்கும் 100 நாட்களில் குறைந்தது 50 நாட்களாவது வேலை வழங்க வேண்டும். அதற்கான ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இல்லையெனில் எனது தொகுதி மக்களுக்காக வீதியில் இறங்கி போராடும் நிலை ஏற்படும். ஏரி குளங்கள் தூர்வார வேண்டும் என அதிகாரிகள் அழைக்கும் பூமி பூஜை விழாக்களில் நான் முற்றிலும் பங்கேற்க மாட்டேன் என தெரிவித்தார். இதனை அடுத்து அதிகாரிகள் 100 நாள் வேலைக்கான ஊதியம் வரும் 15ஆம் தேதி வழங்கப்படும் என்றும், திருபுவனை பஞ்சாயத்திற்குட்பட்ட மக்களுக்கு 100 நாள் வேலை வரும் 8ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெறும் என உறுதியளித்தனர். இதனை ஏற்று கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 9ஆம் தேதி விஜய் பொதுக்கூட்டம். உப்பளம் மைதானத்தில் பணிகளை துவக்கிய தவெகவினர். 100 நாள் வேலை வழங்காததை கண்டித்து திருபுவனையில் பொதுமக்கள் சாலை மறியல். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு.